அஸ்ஸலாமு அலைக்கும். என் வீடியோக்களிலும் பிற இஸ்லாமிய சேனல்களின் வீடியோக்களிலும் பல முஸ்லிம்கள் மற்றும் நான் முஸ்லிம்ஸ் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கும் ஒரு கேள்வி, அல்லாஹ் ஏன் இந்த அப்பாவி பாலஸ்தீனர்களை பாதுகாக்கவில்லை? அல்லாஹ் சர்வ வல்லமை படைத்தவன் அல்லவா? ஏன் பாலஸ்தீனர்கள் வெற்றி பெறவில்லை? நான் கித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஒரு வீடியோ வெளியிட்ட போது அவர் இன்னும் உயிருடன் இருக்கிறார் என்று குறிப்பிட்டிருந்தேன். அதற்கு பலர் அவர் ஏன் பாலஸ்தீன மக்களை காப்பாற்றவில்லை என்று பல கமெண்ட்களை பார்த்தேன். நம் அனைவரின் மனதிலும் ஒரு வலி, ஒரு கேள்வி, ஏன் இது நடக்கிறது? இன்ஷா அல்லாஹ் இஸ்ரேல் பாலஸ்தீன் மோதல் பற்றிய உங்கள் கேள்விகள் அனைத்தையும் இன்று நான் தெளிவுபடுத்துகிறேன். என்னுடைய சில கருத்துக்கள் சிலருக்கு வலியை தரலாம், ஆனால் அது நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மை. இந்த வீடியோவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த வீடியோக்களை உருவாக்குறதுக்கு நாங்க நிறைய உழைப்பையும் ஆய்வுகளையும் செய்கிறோம். அதனால எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மேலும் நீங்க எங்களுக்கு உதவ விரும்பினா எங்க சேனலோட மெம்பர்ஷிப்ல சேரலாம். தொடக்க மெம்பர்ஷிப் இருபத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து தொடங்குகிறது. இந்த சேனலின் நோக்கம் எந்தவிதமான பொழுதுபோக்கிற்காகவும் அல்ல. இந்த வீடியோக்கள் உங்கள் மார்க்கத்தை தெளிவாக புரிய வைக்கவே உருவாக்கப்படுகிறது. நீங்கள் எங்களை ஆதரிக்க விரும்பினால் எங்களது மெம்பர்ஷிப்பில் சேரலாம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எங்களை ஆதரிப்பீர்கள் என நம்புகிறோம். அல்லாஹ் உங்களுடைய வலியும் பாரங்களையும் குறைத்து உங்களுடைய அனைத்து சிரமங்களிலும் உதவி செய்து உங்களுடைய ரிஸ்கில் பரக்கத் வழங்குவானாக. ஆமீன். நீங்கள் தயாராக இருந்தால் தொடங்குவோம். இந்த போர் எப்படி தொடங்கியது? இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் இன்று வரை உலகை உலுக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த போரில் பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்கள் லட்சக்கணக்கில். இஸ்ரேலை ஆதரிப்பவர்கள் கூறுகிறார்கள், இது அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பிறகு தொடங்கியது என்று கூறுகிறார்கள். ஹமாஸ் அல்ல, அது ஒரு ரெசிஸ்டன்ட் ஃபோர்ஸ் என்ற ஒரு அமைப்பு. ஆனால் பொதுமக்களை குறிவைத்து வன்முறையை பயன்படுத்துவதால் இஸ்ரேல், அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பல நாடுகளால் ஹமாஸ் ஒரு பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலியர்கள் ஆயிரத்து நூற்று முப்பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டனர். இருநூறுக்கும் மேற்பட்டோர் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். இது ஒரு சிறிய தாக்குதலின் எதிர்வினையா அல்லது பல தசாப்தங்களாக நடக்கும் அநீதியின் உச்சகட்டமா? போரின் உண்மை வரலாறு. இந்த பிரச்சினை அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று தொடங்கவில்லை. அது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு மே பதினான்கு அன்று இஸ்ரேல் என்ற நாடு உருவான போது தொடங்கியது. அதற்கு முன்பு அந்த நிலம் அரபியர்களின் கட்டுப்பாட்டில் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு கீழ் இருந்தது. பிரிட்டிஷார் சென்ற பிறகு அவர்களுக்கு எந்த உரிமையும் இல்லாத அந்த நிலத்தில் ஒரு பகுதியை இஸ்ரேலுக்கு வழங்கினர். அன்றிலிருந்து இஸ்ரேல் சட்டவிரோதமாக நிலங்களை ஆக்கிரமித்து வருகிறது. இஸ்ரேலின் ஆதரவாளர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வம்சாவளியினர் இங்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்தனர் என்று வாதிடுகிறார்கள். அது உண்மைதான். ஆனால் வரலாற்றுக்கு சென்றால் கிமு ஆறாயிரமிலிருந்து, அதாவது எட்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு, அந்த நிலத்தின் முதல் குடியேறிகள் பாலஸ்தீனர்களான கேனனைட்ஸ், அதாவது கானானியர்கள். அவர்கள் அரபு தீபகற்பத்திலிருந்து வந்தவர்கள். இதை ஒரு எளிய உதாரணத்தில் சொல்லலாம்.
ஒரு வீட்டிற்குள் புகார் இல்லாத வீடிழந்த மனிதர்களை, யூதர்களை, அந்த வீட்டின் உரிமையாளர்கள், அரபு முஸ்லிம்கள், நீங்கள் என் உறவினர்கள், வாருங்கள், எங்கள் வீட்டில் தங்கிக் கொள்ளலாம் என்று அழைக்கிறார்கள். அவர்கள் உள்ளே வந்ததும் சில வருடங்களுக்கு பிறகு வீட்டின் உரிமையாளர்களை வெளியே துரத்தி விடுகிறார்கள். இப்போது உரிமையாளர்கள் தங்கள் வீட்டை திரும்ப கேட்கும்போது அவர்களை பயங்கரவாதிகள் அல்லது டெரரிஸ்ட் என்று அழைக்கிறார்கள். இதுதான் பாலஸ்தீனத்தின் கதை. அல்லாஹ்வின் திட்டம். இப்போது பலர் கேட்கும் கேள்வி, அல்லாஹ் சர்வ வல்லமை உள்ளவன் என்றால் ஏன் பாலஸ்தீனர்களை வெற்றி பெறச் செய்யவில்லை? சகோதரர்களே, அல்லாஹ் நினைத்தால் சில நொடிகளில், சில நிமிடங்களில் அவர்களை வெற்றி பெறச் செய்ய முடியும். ஆனால் அல்லாஹ் ஒரு திட்டத்தை வைத்துள்ளான். அல் குர்ஆன் சூரா ஆல-இம்ரான் வசனம் ஐம்பத்து நான்கில் அல்லாஹ் கூறுகிறான், வமகரு வமகர லில்லஹு வலல்லஹு ஹைருல் மாகிரீன். அவர்களும் சூழ்ச்சி செய்தார்கள், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்தான். சூழ்ச்சி செய்பவர்களில் அல்லாஹ் மிகச் சிறந்தவன். நமது அறிவுக்கு அல்லாஹ்வின் திட்டம் புரியாது. நமக்கு ஏன் இப்படி நடக்கிறது என்று தோன்றலாம். ஆனால் அல்லாஹ் செய்வது எல்லாமே மிகச் சரியானது. அப்ரஹா என்ற யானைப்படை அரசன் காபாவை அழிக்க வந்தபோது அல்லாஹ் பறவைகளை அனுப்பி அவர்களை அழித்தான். அதற்கு முன் இஸ்ரேல் இஸ்ரேலியர்கள் ஒரு பொருட்டே அல்ல. அக்டோபர் இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்து மூன்றுக்கு முன் உலகில் எண்பத்தி ஐந்து சதவீதத்திற்கும் மேற்பட்ட நான் முஸ்லிம்ஸ் இஸ்ரேல் தான் சரி என்று நம்பினார்கள். ஆனால் இப்போது இந்த இனப்படுகொலை உலகம் முழுவதும் நேரடியாக சமூக ஊடகங்களில் ஒளிபரப்பாகி வருகிறது. தாயின் மடியில் உயிர்விடும் குழந்தை, வீடிழந்து நிற்கும் குடும்பங்கள், இதையெல்லாம் பார்க்கும் நான் முஸ்லிம்ஸ் அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளனர். உலக வரலாற்றில் இதுவரை ஒரு இனப்படுகொலை நேரலையில் ஒளிபரப்பானது இல்லை. இதனால் உலகமே இஸ்ரேலின் அநீதியை நேரடியாக பார்த்தது. இஸ்ரேலின் இந்த கொடுமைகளால் பல நான் முஸ்லிம்ஸ், குறிப்பாக ஐரோப்பாவில், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஐரோப்பிய இஸ்லாமிய அமைப்பின் தலைவர் சில மாதங்களில் இருபதாயிரம் ஐரோப்பியர்கள் இஸ்லாத்தை ஏற்றதாக கூறுகிறார். ஏன்? இஸ்ரேலின் அக்கிரமங்களை பார்த்து உலகெங்கிலும் போராட்டங்கள் வெடிக்கின்றன. இதில் பங்கேற்பவர்கள் பெரும்பாலும் முஸ்லிம்கள் அல்ல. அமெரிக்காவில் பல குடிமக்கள் தங்கள் வரிப்பணத்தை இஸ்ரேல் அப்பாவி மக்களை கொல்ல பயன்படுத்துவதற்கு எதிராக குரல் கொடுக்கிறார்கள். ஆனால் அமெரிக்க அரசு இஸ்ரேலுக்கு துணை நிற்கிறது. இது என்ன காட்டுகிறது? பாலஸ்தீன் மட்டும்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட தேசம் என்று நினைத்தோம். ஆனால் பாலஸ்தீன் மட்டும்தான் சுதந்திரமாக உள்ளது. மற்ற நாடுகள் அனைத்தும் மறைமுகமாக சியோனிச ஜயோனிஸ்ட் சக்திகளால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. இஸ்ரேலின் செயல்பாடு ஒரு சோதனை. சகோதரர்களே, அல்லாஹ் பாலஸ்தீனர்களை உடனடியாக வெற்றி பெறச் செய்திருந்தால் இன்றும் உலக மக்கள் முஸ்லிம்கள் பயங்கரவாதிகள் என்று நினைத்திருப்பார்கள். இப்போது உண்மையில் யார் பயங்கரவாதி என்று உலகம் உணர்ந்துள்ளது. இஸ்ரேலின் தீய திட்டம் இப்பொழுது உலகிற்கு அம்பலமாகிவிட்டது. இந்த போர் பாலஸ்தீனர்களுக்கு மட்டுமல்ல, முழு உலகிற்கும் ஒரு சோதனை. பாலஸ்தீனர்கள் இந்த சோதனையில் மிகச் சிறப்பாக வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் இரண்டு பில்லியனுக்கும் மேலான முஸ்லிம்கள் நாம் என்ன செய்கிறோம்? நமக்குத்தான் அல்லாஹ் சோதனையை வைத்துள்ளான். நீங்கள் பாலஸ்தீன மக்களை பார்த்து பரிதாபப்படுகிறீர்களா?
இல்லை, நம்மை பார்த்து நாம் தான் பரிதாபப்பட வேண்டும். நாம் ஒரு நல்ல வீட்டில் வசிக்கிறோம், நல்ல உடைகளை அணிகிறோம், நல்ல உணவு உண்ணுகிறோம். ஆனால் அல்லாஹ்வுக்காக ஒரு வார்த்தை பேசக்கூட நமக்கு பயம். இது வெட்கக்கேடானது. அல் குர்ஆன் சூரா அல்கஹ்ஃப் வசனம் இருபத்தி ஒன்பதில் அல்லாஹ் கூறுகிறான், இவை உங்களுக்கு நல்லது அல்லது கெட்டது என இறைவன் சோதிப்பதற்காக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு காலம் வரும், அனைத்து முஸ்லிம் அல்லாதவர்களும் முஸ்லிம்கள் மீது பாய்வார்கள். அப்போது நபித்தோழர்கள், நாங்கள் அப்போது எண்ணிக்கையில் குறைவாக இருப்போமா என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, நீங்கள் பெரிய எண்ணிக்கையில் இருப்பீர்கள். ஆனால் நீங்கள் வெள்ளத்தில் வரும் குப்பைகளைப் போல இருப்பீர்கள். நீங்கள் வஹன் என்ற நோயால் பீடிக்கப்படுவீர்கள் என்று கூறினார்கள். வஹன் என்றால் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அது உலகத்தின் மீது உள்ள அன்பு மற்றும் மரணத்தை பற்றிய பயம். இப்போது காசாவில் உள்ளவர்கள் உலகத்தை நேசிக்கிறார்களா? மரணத்திற்கு பயப்படுகிறார்களா? இல்லை, நாம் தான் உலகத்தை நேசிக்கிறோம், மரணத்தை கண்டு பயப்படுகிறோம். நமக்கான கடமை. நாம் எதற்காக பயப்பட வேண்டும்? நமது வீடுகளுக்காகவா? நமது தொழிலுக்காகவா? நமது உறவுகளுக்காகவா? அல் குர்ஆன் சூரா தவ்பா வசனம் இருபத்தி நான்கில் அல்லாஹ் கூறுகிறான், قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من لله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي لله بأمره ولله لا يهدي القوم الفاسقين. இதன் பொருள், உங்களுடைய தந்தையரும் உங்களுடைய புதல்வர்களும் உங்களுடைய சகோதரர்களும் உங்களுடைய மனைவிகளும் உங்களுடைய குடும்பத்தினரும் நீங்கள் சம்பாதித்த பொருள்களும் உங்களுடைய வியாபாரமும் நீங்கள் விரும்பிய வீடுகளும் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் அவனுடைய பாதையில் போர் செய்வதையும் விட உங்களுக்கு விருப்பமானவைகளாக இருப்பின் அல்லாஹ் தன் கட்டளையை வேதனையை கொண்டு வரும் வரை எதிர்பார்த்திருங்கள். பாவிகளுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவதில்லை. காசாவில் உள்ளவர்கள் இந்த சோதனையில் வெற்றி பெற்றுவிட்டனர். ஒரு மகன் கொல்லப்பட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ் என்கிறான். நாம் இந்த வசதிகளிலிருந்தும் அல்லாஹ்வுக்காக பேச பயப்படுகிறோம். நாம் இந்த குர்ஆன் வசனங்களை பின்பற்றாததற்கான சோதனையை இப்போது காசா மூலமாக அல்லாஹ் நமக்கு கொடுத்துள்ளான். இந்த போர் பாலஸ்தீனத்தை விடுவிப்பதற்காக அல்ல, அது அல்லாஹ்வுக்கு தேவைப்பட்டால் ஒரு நொடியில் நடக்கும். இது நம்மை விடுவிப்பதற்காக. நாம் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படுகிறோமா அல்லது மேற்குலக சக்திகளுக்கு கீழ்ப்படுகிறோமா என்பதை அல்லாஹ் நமக்கு சோதித்து காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் யாராவது ஒரு அநீதியைக் கண்டால் அதை கையால் தடுக்கட்டும், முடியாவிட்டால் நாவால் தடுக்கட்டும், அதுவும் முடியாவிட்டால் மனதால் வெறுக்கட்டும். இது ஈமானின் மிக குறைந்த நிலையாகும். காசாவில் நடக்கும் இனப்படுகொலைக்கு எதிராக ஒரு முஸ்லிம் செய்ய வேண்டிய மிக குறைந்தபட்ச செயல் அதை மனதால் வெறுப்பது. நீங்கள் பேச சக்தி பெற்றும் பேசவில்லை என்றால் அல்லாஹ் உங்கள் பேச்சின் சக்தியை பறித்துக் கொள்வான். இது பாலஸ்தீனத்தின் விடுதலைக்கு அல்ல, நம்மை விடுவிப்பதற்கு. அல்லாஹ்வுக்கு நம்முடைய உதவி தேவையில்லை. அல்லாஹ் நம்மை சோதிக்கிறான். நாம் இந்த சோதனையில் வெற்றி பெற வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் இந்த அநீதிக்கு எதிராக நமது குரலை எழுப்ப வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுக்காக பேச வேண்டும்.
இதை நமது கடமையாக நாம் உணர வேண்டும். சிந்தியுங்கள், நாம் இந்த சோதனையில் வெற்றி பெறுவோமா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், பகிருங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரையும் அல்லாஹ் ஜன்னத்தில் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.